Hi friends, welcome to K B S kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா kovakkeerai soup தான் பார்க்க போறோம். இந்த கோவைக்கீரை மோஸ்ட்லி எங்கேயும் கிடைக்காது, சொல்ல போனா ரொம்ப ரேர். இந்த கோவைக்கீரை செடி உங்க வீட்டுக்கு வேணும்னா இந்த கோவக்காயில நல்லா பழுத்ததா பார்த்து வாங்கிட்டு வந்து அதோட விதைகள் எல்லாம் எடுத்து அந்த கோ அந்த மண்ணுல போட்டீங்கன்னு வைங்களேன், நல்லா வரும். ஆனா நீங்க போட்ட இடத்துல ஒரு குச்சை மட்டும் நட்டு வச்சிருங்க. ஏன்னா கோவைக்கீரை கொடி, அப்புறம் அந்த கொடியில சுத்தி நல்லா வரும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்ப கோவை சூப் எப்படி, கோவைக்கீரை சூப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கோவைக்கீரை இப்படிதான் இருக்கும் பாத்தீங்களா? இந்த மாதிரி மூணு அயலோட தான் இருக்கும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் கோவைக்கீரை, ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், குருமிளகு, சீரகம், நாலே நாலு பெரிய வெங்காயம், ரெண்டு வரமிளகாய், கடுகு, இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி செய்யுதுன்னு போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்ப அந்த கொடியில இருந்து கீரையை மட்டும் தனியா எடுத்துட்டேன். இந்த கீரையோட மருத்துவ குணம்னு பாத்தீங்கன்னா உடல் சூட்டை குறைக்கும். அது மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிபி சுகர் இருக்கா கண்ட்ரோல் பண்ணும். உங்க உங்க உடம்போட ஸ்கின்ஸை நல்லா பள பளன்னு வச்சுக்கோ ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஆஸ்மா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜா இந்த கீரையை சாப்பிடுங்க, உங்களுக்கு குணமாயிரும். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கீரையில இருக்கிற மருத்துவ குணம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்ப போய் கோவைக்கீரை சூப்பை சமைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம சட்டி நல்லா காஞ்சிருச்சு. அந்த சட்டியில நம்ம ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்னு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்கிற கடுகு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் ஒருத்தர் சமைக்கிறதுனால ஒரே ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிருக்கேன். நீங்க ஒரு நாள் நிறைய பேருக்கு சமைக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அது நல்லா வெடிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கடுகு நல்லா உடஞ்சிருச்சு. நம்ம உடஞ்சு போன கடுகுல நம்ம ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். இந்த வரமிளகா நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ண போறதில்ல, அதனால நம்ம வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ வரமிளகா நல்லா ஆட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிருக்கிற நம்மளுடைய ஜீரகத்தை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜீரகத்தை சேர்த்தாச்சு. இப்போ ஒரு ரெண்டு ஒரு நிமிஷத்துக்கு இப்படியே மிக்ஸ் பண்ணுங்க. நம்ம ஜீரகம் பொன் பொன் நேரத்துக்கு வர வரைக்கும் இப்படி மிக்ஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட ஜீரகம் பொன் நேரத்துக்கு வந்தாச்சு. இப்போ நான் எடுத்து வச்சிருக்க ஒரு நாலு பெரிய சின்ன வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் ஆட் பண்ணி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எனக்கு அளவு தெரியும். ஒரு உங்களுக்கு அளவு தெரியலன்னா நீங்க ஒரு டீஸ்பூன்ல எடுத்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணி வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கீரையை நம்மளோட இதுல ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நிமிஷம் ஆச்சு, கீரையும் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சிருக்கோம், அதில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆட் பண்ணிட்டோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தண்ணியை ஆட் பண்ணியாச்சு. நம்ம கீரையும் நல்லா வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். கரெக்டா த்ரீ நிமிட்ஸ் கழிச்சு நம்ம இதுல இருக்கிற சூப்பை சூப்பரா குடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சூப்ல நல்லா பபுள்ஸ் வருது. ஏன்னா நான் ஹை ஃபிளேம்ல வச்சு த்ரீ கரெக்டா த்ரீ நிமிட்ஸ் ஆச்சு. ஸோ எனக்கு கரெக்டா த்ரீ நிமிட்ஸ் இருக்கிறதுனால பபுள்ஸ் நல்லா வருது. உங்களுக்கு உப்பு தேவைன்னா உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு உப்பு தேவையில்லை, because நான் உப்பு சேர்க்காம கொஞ்சம் குடிச்சு பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இதுல இருந்து ஒரு பவுலுக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சூப் ரெடி. கொஞ்சோண்டு நம்ம எடுத்து வச்சிருந்த குருமிளகை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். குருமிளகா கம்மியா ஆட் பண்ணுங்க, ஏன்னா காரம் கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப் ரெடி. நீங்க வீட்டை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி புது புது டிஷ்ஷஸை பாக்குறதுக்கு மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் அமுக்கிட்டுருங்க. Bye friends.